ஹீரோக்கு டிரைவர் ஒர்க் பிடிக்காம அந்த ரவுடி கும்பல் கிட்டயே பேசி அந்த காரை லோனுக்கு வாங்கி ஃப்ரெண்டோட கம்பெனில கேப் டிரைவரா ஒர்க் பண்றான். அந்த கம்பெனில காது கேட்காத பர்சனா இருந்தா கமிஷன் ஃப்ரீன்னு சொல்ல பண தேவைக்காக டெஃப்னு ஃப்ரெண்டை போட சொல்லி ஜாயின் பண்ணிக்கிறான். இதனால கஸ்டமர்ஸும் இவனை காது கேட்காதவன் நினைச்சு சத்தம் போட்டு இரிட்டேட் பண்றாங்க. இந்த பக்கம் இறந்து போன ரவுடியோட பையன் சித்தப்பா பண்ண 5 கோடி மோசடியை கண்டுபிடிச்சு ஒழுங்கா என் பணத்தை திருப்பி கொடுன்னு சொல்ல, சரி ரெடி பண்றேன்னு அவனோட சித்தப்பா சொல்லிட்டு போய் ரெடி பண்ணிட்டு அவனுக்கு கால் பண்ணி கெஸ்ட் ஹவுஸ் வர சொல்றான். அப்போ அந்த சித்தப்பா அந்த பணத்தை ரெண்டு பேர்கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்ல அவங்க ஹீரோட கேபை புக் பண்ணி போறாங்க. அவங்க ஹீரோக்கு காது கேட்காதுன்னு நினைச்சு பண விஷயம் எல்லாத்தையும் அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா சடனா அந்த ரவுடியோட பையனை ஷூட் பண்ணிடுறாங்க. ஹீரோ ஷாக் ஆகி நம்மள ஏதாச்சும் பண்ணிட்டு போறாங்கன்னு ரெஸ்ட் ரூம்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து லவருக்கு கால் பண்ணி நடந்ததெல்லாம் சொல்றான். அப்புறம் அப்படியே நைஸா பேசி அந்த ரெண்டு கொலகாரங்களையும் இறக்கி விட்டுறான். அப்போ ஹீரோக்கு ஒரு ஐடியா வருது. அந்த ரவுடிஸ் பணம் எங்க இருக்குன்னு பேசின கோட்வேர்டான பாஞ்ச் மினாரை யூஸ் பண்ணி ஒரு கடையில டோக்கன் வாங்குறான். அப்புறம் அதை ஒரு இடத்துல கொடுத்து சூட் கேஸ் வாங்குறான். பார்த்தா அந்த சூட் கேஸ் ஃபுல்லா பணம் இருக்கு. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் போய் ஆர்டர் பண்ணிட்டு பணத்தை எல்லாம் ஜாலியா செலவு பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கான். இவன் ஃபேமிலியும் நல்லா என்ஜாய் பண்றாங்க. பார்த்தா கார் டியூ கேட்டு இந்த ரவுடியோட கும்பல் வர இவனும் காரையே விலைக்கு வாங்க போறேன்னு சொல்லி பணம் எடுத்துட்டு வரேன்னு சொல்ல அப்ப கரெக்டா அந்த ரெண்டு குலங்காரங்களும் இவன் வீட்டுக்குள்ளேயே வந்து நிக்கிறாங்க. ஹீரோ அப்படியே அவங்களுக்கு தெரியாம பணத்தை மறைச்சு குப்பை தொட்டியில ஒளிச்சு வச்சுட்டு அவங்க கிட்ட காருக்கான பணத்தை கொடுக்குறான்.